இந்த நாளிலும் இங்கே வருவதற்கு என் தேவன் எனக்கு பாராட்டினார். அதற்காக நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். அது மட்டுமல்ல, எங்கள் ஊர் வந்து திண்டுக்கல் மாவட்டம். திண்டுக்கல் மாவட்டத்தில் மிகப்பெரிய ஒரு இந்து குடும்பத்தில் பிறந்து வளர்க்கப்பட்டவன். எங்களுக்கு குடும்ப கோயிலில் ஏழு இந்து கோயில்களை என்னுடைய தகப்பனார், என் சித்தப்பா, எங்கள் அத்தை, எங்கள் தாத்தா எல்லாருமே ஒரு ஏழு இந்து குடும்ப கோயில்களை, குலதெய்வம் கோயில்களை கட்டி கும்பாபிஷேகம் நடத்துறது தான் எங்களுடைய வேலை. அப்படிப்பட்ட குடும்பத்தில் பிறந்து வளர்க்கப்பட்டவன். ஒரு காலகட்டம் வந்தபோது என் குடும்பத்தில் திடீர் திடீரென்று துர்மரணங்கள் நடக்க ஆரம்பித்தது. கடைசியாக ஏழாவது கோயில் கும்பாபிஷேகம் அன்றைக்கு என் தகப்பனார் இறந்து போனார். அந்த ஊர் வழக்கத்தின்படி மரணம் நடந்தால் ஒரு வருஷத்துக்கு யாருமே கோயிலுக்குள்ள பிரவேசிக்கவோ அந்த கோயிலில் கும்பாபிஷேகமோ நடத்தக்கூடாது என்று சொல்லி அப்படி ஒரு நியமம் அங்கே இருக்குது. அப்படிப்பட்டதுனால அந்த இறந்ததுக்கு அப்புறம் அந்த ஒரு வருஷத்துல எங்களை அந்த கோயில் அந்த கொடை கொடுக்கல, அந்த கும்பாபிஷேகம் நடத்தலை, அது அப்படியே நிறுத்தப்பட்டது. அந்த ஒரு வருஷத்துக்குள்ளதாகவே என்னுடைய தாயார், நாங்கள் மொத்தம் மூணு பிள்ளைங்க, எங்க சித்தப்பா எங்க அத்தை எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணாங்க, மூத்தவன் இறந்துட்டான் இல்லையா, அப்ப இவங்க இங்க இருந்தாங்கன்னா சொத்துக்கு பங்கு கொடுக்க வேண்டி வரும் என்று சொல்லி எங்க அம்மா கூட சண்டை போட்டு அந்த தேசத்திலிருந்து எங்க அம்மாவை அடித்து அந்த தேசத்தை விட்டு வெளியேற்றி விட்டார்கள். ஹல்லேலூயா. சொந்த பந்தங்கள் எல்லாம் கைவிடப்பட்ட நிலைமையில எங்க அம்மா எங்க மூன்று பிள்ளைகளை அழைத்து கொண்டு கேரளா பகுதியில் இடுக்கி மாவட்டத்தில் தே தோட்ட தொழிலாளர்கள், அதாவது தேயிலை கிள்ற வேலைக்கு அவர்கள் அங்கே ஜாயின் பண்ணாங்க. அந்த தேசத்தில் எங்கள் படிப்பெல்லாம் சின்ன வயசுல நிறுத்தி எங்களை மூணு பேரும் கூட்டிட்டு போயிட்டாங்க. அங்கே போகும்போது பயங்கரமான அந்த நாட்கள் பார்த்தீங்கன்னா ஆறு மாதம் மழை பெய்யும், ஆறு மாதம் வெயில் அடிக்கும், பயங்கரமான குளிர். அப்போது இந்த குளிர் எங்கள் அம்மாவுக்கு ஒத்துக்கிறதுனால வீசிங் ட்ரபிள் வர ஆரம்பித்தது, இழப்பு நோய் வர ஆரம்பித்தது. மூணு பேத்துக்கு சரியான சாப்பாடு இல்லை, நல்லா வஸ்திரம் இல்லை, சொல்லிக்கிற அளவில் ஒரு வேலைகள் இல்லை, சொல்லிக்கிற அளவில் அந்த எஸ்டேட்டில் நல்ல ஒரு ஸ்கூலு கூட கிடையாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாங்கள் அங்கே வாழ்ந்து வந்தோம். ஒரு நாள் அல்லேலூயா அங்கே இருக்கிற கோயில்களுக்கு கடந்து போனோம். எங்கெல்லாம் இந்து கோயில் இருக்கிறோ எல்லா இடத்துலையும் போய் எங்கள் அம்மா பயங்கரமாக முறையிடுவாங்க. ஏன்னா எங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு நிலைமை வந்தது. எங்களை ஆற்றுவதற்கும் எங்களை தேற்றுவதற்கும் எங்களை அரவணைப்பதற்கும் யாருமே கிடையாது அந்த தேசத்தில். அப்படி இருக்கும்போது ஒரு நாள் எங்கள் அம்மா தீர்மானம் பண்ணினாங்க, இந்த குலதெய்வம் நம்ம சாமிக்கு ஒரு நாள் விரதம் இருக்கலாம்னு சொல்லி எங்கள் மூன்று பிள்ளைகளும் கூப்பிட்டார்கள். காரணம், இந்த குளிர் வர வர வியாதிகள் அதிகமாக ஆரம்பித்தது, பீசிங் ட்ரபிள் அதிகமாக ஆரம்பித்தது. இவங்க வேலைக்கு போனால் தலையில செமடிச்சு செமந்து போக முடியாது. இப்படிப்பட்ட கொடிய ஒரு நெருக்கத்தில் நாங்கள் தள்ளப்பட்டோம். வாழ வழி தெரியல, என்ன பண்றதுன்னு தெரியாமல் இருக்கும்போது எங்கள் அம்மா தீர்மானம் பண்ணி ஒரு நாள் எழுபது ரூபாய், கிட்டத்தட்ட முப்பத்தி ஒரு வருஷத்துக்கு முன்பாக ஒரு எழுபது ரூபாய் கொடுக்கும்போது அந்த எழுபது ரூபாய் ஒரு ஆயிரம் ரூபாய்க்குள்ள ஒரு மதிப்பு. அந்த எழுபது ரூபாய் கொடுத்து என்கிட்ட சொன்னாங்க, வீட்டுக்கு பின்னால சேமங்கிழங்கு இருக்கு, அந்த கிழங்கு வந்து பன்னி தோண்டுது, பன்னி சாப்பிட்டு போயிடுறதுனால அந்த கிழங்குக்கு விஷம் வைக்கணும். இந்த எழுபது ரூபாய் விஷம் என்பது பயங்கரமான கொடிய விஷம். அது கேரளா கவர்மெண்ட் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு வருடங்களுக்கு முன்பாக தான் அது சிசி கூட தடை பண்ணினாங்க. அந்த விஷம் வந்து சைனேட்டை விட பயங்கரமா இருக்கும். ஒரு ரத்த காயம் பட்டா கூட அது வந்து உடனே நம்ம உடனே இறந்து போயிடுவோம். அந்த விஷம் பட்டா அவ்வளோ பெரிய கொடிய விஷம். அது வந்து காட்டு பன்னிக்காக மட்டும் வைக்கக்கூடிய ஒரு விஷம். அது சின்னதாக ஒரு டப்பாவில் இவ்வளோதான் இருக்கும். அதை குழி தோண்டி அந்த பன்னிக்கு வைப்பாங்க. அந்த உள்ள மண்ணுக்குள்ள போட்டு இந்த மண் அந்த பன்னி போய் தோண்டுச்சுன்னா ஒரு மாதிரி புகை மாதிரி வரும். இந்த புகையை அடிச்சாலே பன்னி அவுட் ஆயிரும். அலிலியா சொல்லுங்க. அவ்வளவு பெரிய கொடிய விஷம். இந்த விஷத்தை வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வர சொல்லி என்கிட்ட சொன்னாங்க. என்கிட்ட எழுபது ரூபாய் கொடுத்து விட்டாங்க. எங்க அக்காவங்கெல்லாம் மேலே வீட்டில் எங்க சித்தி வீட்டில் விளையாட போயிட்டாங்க. கீழே எங்க அம்மா வீடு மேலே இருக்கு, நாங்கள் கீழே விளையாட வந்துட்டோம். என்னைய மட்டும் கூப்பிட்டு சொல்லிட்டு சொன்னாங்க, இன்னைக்கு நம்ம குலதெய்வத்துக்கு விரதம் இருக்கிறோம், நம்ம சாமியை நம்ம கும்பிட போறோம், அதனால நீங்க காலையிலேருந்து பட்டினியா இருக்கணும், கடைசி நேரத்துல மூணு மணிக்கு மேலதான் உங்களுக்கு சாப்பாடு செய்வேன், அதுவும் தேங்காய் சாப்பாடு செஞ்சு கொடுப்பேன். இன்னைக்கு சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணி மாதிரி அன்னைக்கு தேங்காய் சாப்பாடுன்னா எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்ப தேங்காய் சாப்பாடு செஞ்சு கொடுப்பேன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் கீழே போயிட்டேன். இந்த எழுபது ரூபாய் எடுத்துக்கொண்டு கடையில போய் மருந்து கேட்டேன். அவன் நான் ரொம்ப சின்ன பையலா இருந்த போது நல்லா அப்பவுமே நல்ல பேச்சு திறமை. அப்போ அவன் கேட்டா நீ எந்த ஊருன்னு கேட்கும்போது நான் இடம்லாம் சொன்னேன், எங்க வீடு இங்க இருக்கு, எங்க அம்மா தான் வாங்கிட்டு வர சொன்னாங்க, நீங்க அந்த விஷத்தை எனக்கு கொடுக்கணும். அப்போ அவர் என் கையில சின்ன பையனால கொடுக்கல, உங்க அம்மா வர சொல்லுன்னு சொன்னார் அந்த கடைக்காரரு. நான் சொன்னேன், எங்க அம்மாக்கு கீழே வந்து மேலே ஏறி போனா ஒரு மூச்சு திணறல் உண்டாகும், அதனால எங்க அம்மா நடந்து வர மாட்டாங்க, அதனால நீங்க கொடுத்தீங்கன்னா பன்னிக்கு வைக்கிறதுக்கு எங்க அம்மா வாங்கிட்டு வர சொன்னாங்கன்னு காசு கொடுத்தேன். அந்த விஷத்தை அவர் என் கையில கொடுக்கல, கடையில வேலை பார்க்குற ஒரு ஐயா கையில கொடுத்து இவன் வீடு எங்கன்னு பார்த்து வீட்டுல பெரியவங்க இருந்தா அவங்க கையில என்ன செஞ்சிடணும், நீங்க இதை கொடுக்கணும்னு கொடுத்து விட்டாங்க. அந்த விஷத்தை அவர் வந்து எங்க அம்மாட்ட கொடுத்தாரு. எங்க அம்மாட்ட சொன்னேன், அம்மா எனக்கு மட்டும் ரொம்ப பசிக்குது. கரெக்டாக ஒரு பத்து மணி ஆச்சு. நான் சொன்னேன் எனக்கு ரொம்ப பசிக்குது. உடனே தேங்காய் திருவண தேங்காயும் கருப்பட்டி கொஞ்சம் போல எடுத்து கொடுத்து சாப்பிட்டு போக சொல்லுவாங்க. நான் அப்பப்போ ஓடுவேன், ஒரு செம்பு தண்ணி கொடுப்பாங்க, கொஞ்சம் தேங்காய் திருவணதை கொடுத்து சாப்பிட்டுட்டு நான் விளையாட போயிடுவேன். கரெக்டாக ஒரு ரெண்டு மணி ஆகும்போது அந்த தேசத்துல மழை வந்துருச்சு. ஏன்னா மூணு மணிக்கு தேங்காய் சாப்பாடு இருக்கும். குலசாமியை கும்பிட்டு என்ன செய்யணும், நாங்கள் வந்து அதை ஏற்றுக்கொள்ளணும். காரணம், எங்க ஜாதி வழக்கப்படி எங்க குல வழக்கப்படி இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாத ஒரு ஊர் எங்க ஊர். அலிலியா சொல்லுங்க. எங்க ஜாதிப்படி இயேசு கிறிஸ்துவை ஆராதிக்கிறவங்க யாருன்னு பார்த்தா தாழ்த்தப்பட்டவர்கள். அந்த தாழ்த்தப்பட்ட ஜாதியில இருக்கிறவன் தான் இயேசுவை ஆராதிக்கிறவன். பைபிள் எடுத்துட்டு எங்க ஊருக்குள்ள வந்து போக முடியாது. அப்படி வந்துட்டு போனவங்களெல்லாம் கட்டி போட்டு போலீஸ்காரனை உள்ள வர முடியாது. அவ்வளவு கொடூரமா எங்க தாத்தா எங்க சித்தப்பா எல்லாம் ஊழியக்காரனை அடிச்சிருக்கிறாங்க. அலிலியா சொல்லுங்க. இந்த ஊழியக்காரன் யாராவது ஒரு கிறிஸ்தவ ஊருக்குள்ள இருக்கிறான், ஒரு பைபிளை தூக்கிட்டு வந்துட்டான்னா நாங்க ஓடி போய் சொல்லி கொடுத்துறோம் ஊர் தலைவர்கிட்ட. ஊர் தலைவருக்கு பிடிப்பாரு, எங்க சித்தப்பா எங்க அப்பா எங்க தாத்தா எல்லாம் சேர்ந்து அடிக்கிறதான் வேலை. அலிலியா சொல்லுங்க.
இப்படிப்பட்ட கொடிய சாபத்துக்குள்ள பிறந்து வளர்ந்தோம் நாங்க. அதனால சொல்றேன், இந்த இந்த நிலைமை எங்களுக்கு வந்த போது அந்த கேரளா பகுதியில அந்த அன்னைக்கு குலசாமிக்கு விரதம் இருந்து இந்த சாப்பாடை சாப்பிட வேண்டிய சூழ்நிலை எங்களுக்கு வந்தது. கரெக்டா ரெண்டு மணிக்கெல்லாம் மழை பெஞ்சுச்சு. காரணம் எங்க அம்மா சொன்னாங்க மூணு மணிக்கு தான் எல்லாத்துக்கும் சாப்பாடு. ரெண்டு மணிக்கு அந்த மழையை சாற்றல் மழை வர ஆரம்பித்தது. மிஸ்ட் மஞ்சு மூட ஆரம்பிச்சிருச்சு அந்த எஸ்டேட்டை. நான் கீழே விளையாண்டுக்கிட்டு இருந்தேன். நானும் எங்க அக்கா ரெண்டு பேரும் மேலே போயிட்டோம். அப்போ சோறு வந்துகிட்டு இருக்கு. எங்க அம்மா சொன்னாங்க கொஞ்ச நேரத்துல சூடா சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சோறை வேகும் போது வெந்து இறக்கி கீழே வச்சுட்டு கருப்பட்டி நல்லா வெட்டி அதுல போட்டு கிண்ட ஆரம்பித்தார்கள். அப்ப நான் கேட்டேன், ஏம்மா கருப்பட்டி போடுறீங்க? அப்ப எங்க அம்மா சொன்னாங்க, சாப்பாடு இன்னைக்கு கொஞ்சம் கசக்கும், காரணம் லவங்கம் அதிகமா போட்டுட்டேன். லவங்கம் என்றா தெரியும் உங்களுக்கு, கிராம்பு கிராம்பு அதிகமா அது உள்ள விழுந்துருச்சு, சாப்பாடு கசக்கும். அதனால மூணு பேர் என்ன செய்யணும், மிச்சம் வைக்காம நீங்க சாப்பிட்றணும். சாப்பிட்டதுக்கு அப்புறம் நம்ம வந்து பாக்கி விவரத்தை பா பேசிக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க சாப்பாடு வச்சு கிண்டுறாங்க. எங்களுக்கு மூணு பேருக்கு மூணு தட்டு வச்சிருச்சு. கதவெல்லாம் எங்க அம்மா போய் பூட்டிட்டு வந்த, மழை பெய்யறனால முன்னால கதவை பூட்டிட்டாங்க. நாங்க எல்லாம் சாப்பிட்றதுக்கு ரெடியா இருக்கிறோம். எங்க அம்மா கிண்டுறாங்க. அதுக்கப்புறம் ஆளுக்கு சின்ன சின்ன கருப்பட்டி வெட்டி மூணு பேர் கையிலையும் கொடுத்துட்டாங்க. மூணு செம்புல தண்ணி வச்சுட்டாங்க. இந்த சாப்பாடு கசக்கும் போது ஒரு சாப்பாடு எடுத்து வைக்கணும், கசப்பா இருந்துச்சுன்னா கொஞ்சம் போல கடிச்சுக்கிறணும். எதை வச்சு கடிச்சுக்கணும்? கருப்பட்டியை கடிச்சுக்கிறணும். அப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலையில எல்லாம் வச்சுட்டு முதலாவது என் தட்டை எடுத்து எங்க அம்மாட்ட நீட்டினேன். அம்மா, இந்த தட்டுல முதலாவது எனக்கு நீங்க என்ன செய்யணும், சாப்பாடு கொடுக்கணும். எங்க அம்மா முதலாவது அந்த சோறுல முதல் ஆப்பை எனக்கு தான் வச்சாங்க. முதல் சாப்பாடு எனக்கு வைக்கப்பட்டது. நான் ஆசையா ஓடிட்டேன். எங்க அக்கா அவங்க ரெண்டு பேரும் தட்டை எடுக்கும்போது நான் ரெண்டு பேரும் தட்டி விடுவேன். காரணம் அதிக பசி இருக்கிறது நான் தான், எனக்கு அதிகமா பசிக்குது, அதனால முதல் சாப்பாடு எனக்கு தான் வைக்கணும். அக்கா தட்டை எடுக்கும் போதெல்லாம் தட்டி விட்டுட்டு நான் கையை நீட்டின நாட்கள் உண்டு. எங்க அம்மா முதல் ஆப்பை எனக்கு வச்சாங்க. வைக்கும் போதெல்லாம் கண்ணீர் எங்க அம்மா கண்ணுல இருந்து வருது. அப்ப நான் கேட்கிறேன், ஏம்மா அழுகிறேன்? எங்க அம்மா சொல்றாங்க, மூச்சு விட முடியல தம்பி, மூச்சு விட முடியாதனால கண்ணுல இருந்து என்ன வருது, தண்ணீர் வருது. அப்படி ஒரு சூழ்நிலையில தள்ள போட்டோம். நான் நினைச்சேன் அம்மாக்கு எப்போ உங்க இழப்பு வியாதி இருக்கிறது தானே, அதனால பரவாயில்ல அப்படி ஏதாவது இருக்குன்னு சொல்லிட்டு நான் உட்காந்துட்டேன். கருப்பட்டி எடுத்து பக்கத்துல வச்சுட்டேன். எங்க அக்கா உங்களுக்கு வரும் ஆசையா அந்த சாப்பாடுல கை வைக்கும்போது சாப்பாடு நல்லா சுட்டுருச்சு, எடுக்க முடியல. எங்க அம்மா சொன்னாங்க, கொஞ்சம் சூடு ஆறுற வரை வெயிட் பண்ணுங்க. அதை கிண்டி விட்டாங்க, கரண்டியை வச்சு கிண்டுனாங்க. கிண்டிட்டு சொன்னாங்க, நீ சாப்பாடு கசக்குதுன்னு சாப்பிடாம இருந்தா தேங்காய் சாப்பாடு, அதனால நீ என்ன பண்றேன்னா அது சூடு ஆறுன உடனே நீ சாப்பிட்டுட்டு இந்த கருப்பட்டியை சாப்பிட்றணும். நானும் அந்த சாப்பாடு ஆறுறதுக்காக ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தோம். எங்க அம்மா எங்க முன்னால் அழுதுகிட்டு தான் இருந்தாங்க. எங்க அக்கா கேட்குது, மூத்த அக்கா கேட்குது, இளையக்கா கேட்குது. எங்க அம்மா எதுவுமே சொல்லலை. நான் கேட்கும்போது எங்க அம்மா அதை தான் சொன்னாங்க. காரணம், மூச்சு விட முடியாததுனால கண்ணிலிருந்து தண்ணீர் வருது. அந்த சாப்பாடு சாப்பிடலாம்னு சொல்லி நான் ஆசையா அப்படியே எடுத்து நல்லா உருண்டையா உருட்டிட்டு உட்காரும்போது என் வீடு கதவு தட்டு சவுண்டு கேட்குது. அம்மா அம்மான்னு கூப்பிடுற சவுண்டு கேட்குது. உடனே எங்க அம்மா என்ன சொல்றாங்க, கீழே இருந்து சித்தி வந்துட்டா போல, அவளுக்கும் சாப்பாட்டுல பங்கு கொடுக்கணும். அதனால இந்த மூணு தட்டையும் புடுங்கினாங்க. புடுங்கிட்டு சொன்னாங்க, சித்தி போனதுக்கு அப்புறம் நம்ம என்ன செஞ்சிடலாம், சாப்பிட்றலாம்னு சொல்லி மூணு தட்டையும் பிடுங்கி கொண்டு உள்ள ஒளிச்சு வச்சுட்டு போய் கதவை திறந்தாங்க. கதவை திறக்கும்போது எங்க சித்தி வரல, அங்க ஒரு வயசான ஒரு ஐயா நின்றுருந்தார். அவர் நல்ல மழையில நனைஞ்சு வந்து நிக்கிறாரு. அப்ப எங்க அம்மா கேட்டாங்க, நீங்க யாருன்னு கேட்கிறாரு. அவர் சொல்றாரு, இந்த எஸ்டேட் எல்லாம் போய் இயேசுவை பத்தி சொல்லி வருகிறேன், இயேசு உண்மையான தெய்வம் என்று சொல்லி வருகிறேன் என்று சொன்னார். எங்க அம்மா கேட்டாங்க, எதுக்கு எங்க வீட்டுக்கு வந்தீங்கன்னு கேட்டாங்க. அப்போ நான் போய் எங்க அம்மாவுக்கு சாலைக்கு பின்னால அப்படி நின்று பாக்குறேன். ஏன்னா இவர் போனா தானே சாப்பிட முடியும், பேசிக்கிட்டே இருக்கிறாரு. அல்லேலூயா. எங்க அம்மா கேட்குறாங்க, நீங்க எதுக்கு எங்க வீட்டை தேடி வந்தீங்க? அவர் சொன்னாரு, இந்த எஸ்டேட்லாம் போய் இந்த காடு மேடு மலையெல்லாம் போய் இயேசு பத்தி சொன்னேன், கொடை கொண்டு வரல, நனைஞ்சிட்டேன், கொஞ்சம் போல ஏதாவது சுடுதண்ணி கிடைக்குமான்னு கேட்கிறாரு. உடனே எங்க அம்மா தேயிலை காப்பி, கட்டங்காப்பி எப்பவுமே அடுப்புல இருக்கும், அந்த கட்டங்காப்பில ஒரு கிளாஸ் எடுத்து கொடுத்துட்டு எங்க அம்மா சொல்றாங்க, அவர் வெளியே நின்று குடிக்கிறாரு. குடிச்சிட்டு சொல்றாங்க, அவர் சொல்றாரு, அம்மா இயேசு உண்மையான கடவுள். எங்க அம்மா சொல்றாங்க, உலகத்துல எத்தனையோ தெய்வங்கள் இருக்கிறாங்க, எல்லா கடவுள்களையும் நாங்க வணங்கி இருக்கிறோம், கோயில் கட்டி இருக்கிறோம், கும்பாபிஷேகம் நடத்தி இருக்கிறோம். நான் கணவரான இழந்து இன்னைக்கு எந்த ஆதரவு இல்லாம ஒரு அனாதையை போல கேரளாவுல வந்திருக்கிறேன். என் மூன்று பிள்ளைகளை வச்சு நான் கஷ்டப்படுறேன். அதனால இந்த இயேசுங்கிற தெய்வம் எங்களுக்கு வேண்டாம். இயேசு சாமி வந்து தாழ்த்தப்பட்டவன், பறையன், பள்ளன், சக்கிலியன், இப்படி தாழ்த்தப்பட்டவன் ஆராதிக்கிற, மாட்டுக்கறி சாப்பிட்றவன் ஆராதிக்கிற தெய்வம். இந்த கடவுள் படி, எங்க குல வழக்கத்தின்படி, எங்க ஜாதி வழக்கத்தின்படி இயேசுவை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொன்னார்கள். அதனால இயேசுவை ஆராதிக்கிறவங்க ஊருக்குள்ள வந்தாலே தீட்டு, என் வீட்டுக்குள்ள வந்தாலே தீட்டு. அப்ப அவர் சொன்னாரு, பரவாயில்ல, இருந்தாலும் உங்க வீட்டுல சின்ன ஜெபம் பண்ணட்டுமா? அப்ப அன்னைக்கு ஜெபம்னு என்னன்னு தெரியாது. ஜெபம்னு அவர் சொல்றாரு, ஜெபம் பண்ணட்டுமா? அப்ப எங்க அம்மா சொல்றாங்க, நாங்க எத்தனையோ மந்திரவாதிகளை வச்சு நடு வீட்டுல இருபத்தி ஒரு நாள் ஹோமம் வளர்த்துருக்கிறோம், இருபத்தோரு நாள் கொடை கட்டி இருக்கிறோம், இருபத்தோரு நாட்கள் நாங்கள் விரதம் இருந்திருக்கிறோம். அதனால எந்த கடவுள்களும் எங்களை காப்பாத்தல, எந்த கடவுளும் எங்களுக்கு கை கொடுக்கல. கடைசியா நீ பண்ற மந்திரம் மட்டும் எங்களை என்ன செய்ய போகுது? இயேசுங்கிற மந்திரத்தை என் வீட்டுல சொன்னதுனால என்ன ஆக போகுது? இனி நீ என்ன நினைச்சாலும் எந்த கடவுளாலையும் எங்களை காப்பாற்ற முடியாது. அப்படி ஒரு கடவுளே பூமியில இல்லவே இல்லை. கடவுள் என்கிற ஒரு ஒரு தெய்வம் என்கிற ஒரு கடவுள் சாமிங்கிற ஒரு பூமியில இல்லவே இல்லை. அதனால நீங்க அந்த மந்திரமெல்லாம் எங்க வீட்டு வாசல்ல சொல்ல வேண்டாம், நீங்க போங்கன்னு அவங்க சொல்றாங்க. உடனே எங்க அம்மா அவர் சொல்றாரு, இல்லம்மா ஒரே ஒரு முறை உங்களுக்காக ஜெபம் பண்ணிட்டு போறேன், நீங்க ஆண்டவர் ஏற்றுக்கொண்டீங்கன்னா இந்த மூணு பிள்ளைங்க தலைமுறையை கர்த்தர் வாழ வைப்பார்னு சொன்னார். அல்லேலூயா சொல்லுங்க. மூணு தலைமுறை பிள்ளைகளை கர்த்தர் வாழ வைப்பார், ஆண்டவரை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். எங்க அம்மா சொல்றாங்க, இந்த இப்படிப்பட்ட அந்த தாழ்த்தப்பட்ட ஆராதிக்கிற மாட்டுக்கறி சாப்பிடுகிற மனுஷன் ஆராதிக்கிற தெய்வம் எங்களுக்கு வேண்டாம், ஜெபமெல்லாம் பண்ண வேண்டாம், காப்பி நான் உங்களுக்கு கொடுத்தேன் இல்லையா, கட்டங்காப்பி கொடுத்தேன் இல்லையா, நீ குடிச்சிட்டு போங்க. உடனே அவர் போற மாதிரி இல்லை. உடனே எங்க அம்மா சொன்னச்சு, ஏதாவது சொல்லிட்டு போங்க, ஏதாவது உங்க மந்திரத்தை சொல்லிட்டு போங்க, இவர் எப்ப போவாருன்னு நான் காத்துக்கிட்டு இருக்கிறேன். அல்லேலூயா சொல்லுங்க. அவர் நின்னு வாசப்படியில இருந்து என்னென்னமோ சொன்னார். அன்னைக்கு எனக்கு இது வார்த்தைகள் எனக்கு ஒன்றும் புரியல. அவர் ஏதோ சொன்னாரு. சொல்லிட்டு கடைசியா அவர் சொல்லிக்கிட்டே ஒரு வார்த்தை சொன்னாரு, இந்த நாலு பேரும் இன்றைக்கு ராத்திரி விஷத்தை சாப்பிட்டு சாக போறாங்க. தற்கொலையின் ஆவியில் பிடிக்கப்பட்டிருக்கிற இவர்களை என் சர்வ வல்லமையுள்ள தெய்வம் காப்பாத்தணும்னு சொன்ன உடனே எங்க அம்மா மயக்கம் போட்டு விழுந்தாங்க. மயக்கம் போட்டு விழுந்தோடனே நாங்கெல்லாம் பயந்துட்டோம். நாங்க கத்தி அலறி கூப்பிட ஆரம்பிச்சோம். எங்க சவுண்டை கேட்டு அக்கம் பக்கம் இருக்கலாம் ஓடி வந்துட்டாங்க. அப்ப நான் சொன்னேன், எங்க அக்கா சொல்லுச்சு, இவர் ஏதோ மந்திரம் சொன்னாரு, எங்க அம்மா செத்து போயிட்டாங்க, காரணம் மூச்சு பேச்சு இல்லை எங்க அம்மாவுக்கு, அப்படியே விழுந்துட்டாங்க. நானும் சொன்னேன், இவர் எங்க அம்மாவை மந்திரம் சொல்லி என்ன பண்ணிட்டாரு, கொன்னுட்டாரு, இவரை பிடிங்க, இவரை பிடிங்க, இவரை அடிங்கன்னு சொல்லி நானும் போய் அவரை அடிக்கிறேன். அல்லேலூயா சொல்லுங்க. என்னால மு அவரை போய் அவர் சட்டையை பிடிச்சு இழுக்கிறேன், அவர் வேட்டியை பிடிச்சு இழுக்கிறேன், எங்க அம்மாவை நீ ஏதோ பண்ணி கொன்னுட்ட கொன்னுட்டேன்னு சொல்லி. அல்ல அந்த ஐயா ஒண்ணுமே பேசல, அமைதியா இருந்தார். ஜனங்கள் எல்லாம் அவர் வந்து அந்த எஸ்டேட்ல இருக்கிற ஜனங்கள்லாம் ஓடி வந்து அவரை பிடிச்சிட்டாங்க. கொஞ்ச நேரத்துல அவர் சொன்னாரு, நான் ஒண்ணுமே சொல்ல, நான் ஜெபம் பண்ணினேன், அவங்க கீழே விழுந்துட்டாங்க. உடனே முகத்துல தண்ணி அடிச்சு எங்க அம்மா தலைவலியில குடத்தை கொண்டு வந்து தலை நிறைய தண்ணியை ஊத்துறாங்க. மூணு குடம் நாலு குடம்னு ஊத்துறாங்க, தட்டுறாங்க, போட்டு கை காலை தேய்க்கிறாங்க. கொஞ்ச நேரத்துல எங்க அம்மா கண்ணு திறந்தாங்க. அல்லேலூயா சொல்லுங்க. எங்க அம்மா கண்ணு திறந்தோன்னே அந்த ஐயாவை பார்த்து கேட்ட ஒரே கேள்வி, நாங்க விஷத்தை சாப்பிட்டு சாக போறோம்னு உனக்கு யாரு சொன்னது? அப்பதான் அந்த ஐயா சொன்னாரு, நான் ஆராதிக்கிற தெய்வம் உயிர் உள்ளவர். அல்லேலூயா சொல்லுங்க. ஆராதிக்கிற தேவன் உயிருள்ளவர். அந்த ஆண்டவர் தான் எனக்கு சொன்னார், நீ ஆண்டவர் ஏற்றுக்கொண்டேனா உன் வியாதி மாறும், இந்த பிள்ளைகள் தலைமுறைகளை கர்த்தருக்குள் நீ கர்த்தர் உங்களை இந்த பிள்ளைகளை வாழ வைப்பார்னு சொன்னாங்க. அன்னைக்கு ஆண்டவர் ஏற்றுக்கொண்டோம். அன்னைக்கு அந்த இருந்த சாப்பாடை தூக்கி எங்க அம்மா சாக்கடையில போட்டுட்டு அன்னைக்கு நைட்டு சித்தி வீட்டுல போய் சாப்பிட்டுட்டு நாங்க கீழே படுத்து தூங்கிட்டோம், மேலே வீட்டுக்கு வரல. காரணம் என்ன தெரியுமா? எல்லாரும் உலகத்துல கடவுள் இல்லை என்பார்கள், உலகத்துல ஒரு தெய்வம் இருப்பாரானால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்பதை ஆணித்தரமாக உயிருள்ள சாட்சியாக நெஞ்சத்தட்டி என்னால சொல்ல முடியும். அன்றைக்கு இயேசுவை பத்தி சொல்ல எங்களுக்கு யாரும் இல்லை, இயேசுவை பத்தி எங்களுக்கு தெரியாது, இயேசுவை பத்தி யாரும் எங்களுக்கு சுவிசேஷம் சொல்லல, இயேசுதான் உண்மையான கடவுள் என்று யார் எங்க தலையில கை வைக்கல, எங்களை தேடி இயேசு வந்தார். அல்லேலூயா சொல்லுங்க. இன்றைக்கு உங்க நிலைமை உங்க சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும் உங்களை கவனிக்கிற உங்களை பார்க்கிற ஒரு தெய்வம் இருப்பாரானால் அது நீனும் நானும் ஆராதிக்கிற என் சர்வ வல்லமையுள்ள இயேசு. உலகத்திலே எத்தனை கடவுள்கள் இருந்தாலும் இயேசுவை போல ஒரு தெய்வம் இல்லை என்பதை ஆணித்தரமாக என்னால சொல்ல முடியும். இன்றைக்கு உங்கள் மத்தியில உயிரோடு வந்து நிற்பேன் நிற்கிறேன் ஆனால் இயேசு உண்மையான கடவுளுங்க. பதினாலு வயசுல எங்க அம்மா எங்க ஊழியத்துக்காக என்னை படிப்பை நிப்பாட்டி பதினாலு வயசுல பைபிளை கையில கொடுத்து, நீ தெரு தெருவாய் உலகம் எங்கும் போய் உன்னால எந்த கிராமங்களுக்கு போக முடியுமோ அங்கெல்லாம் போய் இயேசுவை பத்தி சொல்லு, இயேசுவுக்காக நீ வாழு என்று சொல்லி ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்தார்கள். இன்னைக்கு அநேக கிராமங்களுக்கு போவதற்கும் அநேக கிராமங்களுக்கு இயேசுவை பத்தி சொல்வதற்கும் எனக்கு வாய்ப்பு இருக்கிறது. காரணம் என்ன தெரியுமா? என்னை பார்க்கிற ஒரு கண்கள் இருந்தது, என்று எங்களுடைய நிலைமைகளை அறிகிற ஒரு கண்கள் இருந்தது. எத்தனை கடவுள்களை வணங்கினோம், எத்தனை கடவுளுக்கு பின்னால போனோம், எந்த கடவுள்களும் எங்களை காப்பாற்றவில்லை இயேசுவை தவிர. அதனால ஆணித்தரமா சொல்றேன், உனக்கு இருக்கிற பிரச்சனை எவ்வளவு பெருசா இருக்கு என்னமோ அது தெரியாது, ஆனா எதுவா இருந்தாலும் இயேசுவை நம்பினா உன் பிரச்சனை எல்லாம் தவிடுபடியாய் கர்த்தர் எடுத்து மாற்றி போடுவார்கள். அல்லேலூயா. இன்றைக்கு உயிரோடு இருக்கிற ஆண்டவருடைய கிருபை.
இன்றைக்கு இன்னும் உயிரோட இன்னைக்கு நான் நின்று பேசினா முப்பத்தி நான் செத்து போயிருந்தா முப்பத்தி ஏழு வருடம் முடிஞ்சிருக்கும். அல்லேலூயா சொல்லுங்க. இயேசு எங்களை வாழ வைத்தாருங்க. இயேசு போல ஒரு தெய்வம் இல்லை. எங்க நிலைமையை ஆண்டவர் அறிந்தார். அந்த ஐயா மட்டும் அன்னைக்கு வரலைன்னா அந்த முதல் சாப்பாடை நான் தாங்க சாப்பிட்டுருப்பேன். அப்புறம் தான் தெரியுது, எழுபது ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு வந்த சாப்பாட்டுல விஷம் என் தாயார் கலக்கிறது எனக்கு அப்புறம் தான் தெரியும். எவ்வளவு உண்மையுள்ளவர் தெரியுமா? எவ்வளவு உண்மையுள்ளவர். தற்கொலைக்கு நேராய் பூமியில வாழ முடியாது, எல்லாராலையும் கைவிட்டு சொந்தத்தால பந்தத்தால சொத்துக்கள் போய் வீடுகள் போய் எல்லாத்தையும் இழந்து நடு தெருவில் வாழ வழி இல்லாமல் நின்ற எங்களை ஆண்டவர் தேடி வருவாரானால் ஆராதிக்கிற உங்களையும் சர்வ வல்லமையுள்ளவர் தேடி வருவார், தேடி வருவார். இன்னைக்கு அநேக கிராமங்களில போய் இயேசுவை பத்தி சொல்லி இருக்கிறோம். இன்னைக்கு அநேக கிராமங்களில் ஏழு எட்டு சபைகளை நாங்க சொந்தமாவே நிறுவி இருக்கிறோம். இன்னைக்கு கருங்கல் பகுதியில் தேவனுடைய வேலைக்காக வந்திருக்கிறேன். காரணம், அன்னைக்கு சர்ச்சு இல்லாததுனால எங்க அம்மா ஆர்சி கோயில்ல கொண்டு விட்டாங்க. ஆர்சி முறைப்படி நான் வளர்க்கப்பட்டேன். ஆர்சி முறைப்படி நான் ஞானஸ்தானம் எடுத்தேன். என்னுடைய பேர் சகாய ராஜா. ஹல்லேலூயா. இன்றைக்கும் கஜெட்ல எல்லா விதத்திலும் என்னுடைய பேர் இதுதான். ஆனால் இன்றைக்கு நான் நினைக்கிறேன், விக்கிரகத்துக்கு முன்னால தொழுது கொள்கிற ஜனங்கள் ரட்சிப்படையும் சொல்லி இன்னைக்கு கருங்கல் பகுதியில் ஒரு பெந்தகோஸ்து சபைகள் கூட இல்லாத அந்த கருங்கல் ஆர்சி மக்கள் மத்தியில் இன்றைக்கு நின்று ஊழியத்தை செய்வதற்கு ஆண்டவர் கிருபை பாராட்டி இருக்கிறார். ஹல்லேலூயா சொல்லுங்க. இன்றைக்கு நான் போய் சொல்லுவது விக்கிரகம் விக்கிரகம் மட்டும்தான். இயேசு ஒருவர் தான் ஜீவன் உள்ளவர். நீ கூப்பிடும் போது சத்தம் கேட்கணுமா? நீ கூப்பிடும் போது தெய்வத்தை ஆண்டவர் தொழுது கொள்ளணுமா? உன் பிரச்சனைகளுக்கு உன் சத்தத்துக்கு செவி கொடுக்கிற ஒரு தெய்வம் இருப்பார். ஆனால் மாதாவோ மரியாளோ விக்கிரமோ சிலுவையோ கிடையாது. இயேசு உயிருள்ளவர். உயிருள்ள தெய்வத்தை உயிரோடு இருக்க நம்ம ஆராதிக்கணும். ஹல்லேலூயா சொல்லுங்க. இன்னைக்கு அந்த ஊழியத்தை செய்து வருகிறேன். எங்களுக்காக, எங்க ஊழியங்களுக்காக. எனக்கு ரெண்டு பிள்ளைகள் இருக்கிறார்கள், ஒரு மனைவி இருக்கிறாங்க. கர்த்தருடைய வேலையை கர்த்தருக்காக ஓடி ஓடி வைராக்கியமா இன்றைக்கும் இந்த வேத புஸ்தகம் உண்மை உள்ளவன் என்று எண்ணி கர்த்தர் இந்த பைபிளை என் கையில கொடுத்துரு. இன்றைக்கு வரை என் தேவனுக்காக ஆணித்தரமாக வானமும் பூமி சாட்சியாக அறிவிக்க முடியும். இன்றைக்கு வரை என் தேவனுக்காக உண்மையாய் ஓடிக்கொண்டிருக்கிறோம். கர்த்தர் இந்த ஊழியங்களை இன்னும் பலப்படுத்த உங்களுடைய ஜெபம் எனக்கு அதிகமாய் தேவைப்படுகிறது. அருமையான ஜெபக்குழு சிஸ்டர், நான் அன்னைக்கு தான் முத முத பார்க்கிறேன். ஆனா போன்ல தான் நான் உங்களை கான்டாக்ட் பண்ணியிருக்கிறேன். ஆனாலும் அவர்கள் பண்ணுகிற அந்த ரெண்டு மூன்று நாள் நான் அவருடைய மீட்டிங்ல அட்டன் பண்ணுவேன். ரொம்ப வைராக்கியமா உண்மையாய் உண்மையாய் செபிக்கிற ஒரு சகோதரி. அல்லேலூயா. என்னுடைய ஆவி ஒத்து போனதுனால நான் அந்த மீட்டிங்க்கு இன்னைக்கு வர ஆண்டவர் உதவி செய்தார். அல்லேலூயா சொல்லுங்க. அதனால தேவ சப தேவ பிள்ளைகளை எங்களுக்காக எங்க ஊழியங்களுக்காக தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்கள். உயிருள்ளவர் ஆண்டவர், உயிருள்ள தெய்வத்தையும் ஆராதிக்கிறோம். கர்த்தர் மீதுள்ள நேரமெல்லாம் பொறுப்படுத்தி வழி நடத்துவாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.